இன்றைக்கி நம்ம South Indian Life Style சேனலில் பார்க்க போகிறது மோர் குழம்பு. அஞ்சே நிமிஷம் செஞ்சிடலாம். நான் தயிரை வந்து அப்படியே தண்ணி ஊற்றாமல் அடித்து வச்சுருக்கேன். அடுத்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி இது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா மூணு, தேங்காய், கொஞ்சோண்டு இஞ்சி, ஜீரகம், இந்த நாளையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை வணக்கி வச்சுருக்கேன். அடுத்து இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். இந்த பருப்பு ஊற வச்சதையும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் நம்ம கடாய் வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சொரக்காய், நீர் பூசணி இதெல்லாம் கூட நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதில் அரைச்ச விழுதை போ ஊற்றிக்கலாம். அடுத்து வந்து நம்ம மோரை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். மோர் குழம்பு பார்த்திங்கன்னா கொதிக்க வைக்கக்கூடாது. அதே மாதிரி தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணால் திரி திரி ஆயிரும். நுரைச்சி வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மோர் குழம்பு ரெடி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா நுரைச்சி வந்துருச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு சீக்கிரமாக செஞ்சிடலாம்.